அடைந்த மலர் பொழில் தில்லையுள் மாநடம் செய்யும் வரதர் ஒற்றால் தொழ. உயிர்க்கு உறுதி எது என்றால், எல்லாம் வல்ல தேன் அடைந்த மலர் பொழில் தில்லையுள் மாநடம் செய்யும், தில்லை என்று சொல்லக்கூடிய அந்த தலத்தில் மாநடம் செய்து கொண்டிருக்கின்ற நடராச பெருமானுடைய திருவடியை இப்பிறவியில் ஒரு முறையேனும் வணங்கினால்தான் இந்த உயிர் உய்வை பெறும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த இரண்டாவது பாடலில் அருமையாக சொல்லியிருக்கார். மூன்றாவது பாடல். எடுக்கும் மாக்கதை இன்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள் முடி கடக்களிற்றை என் கருத்துள் நிறுத்துவாம். கடக்களிற்றை என் கருத்துள் நிறுத்துவாம். எடுக்கும் மாக்கதை இன்தமிழ் செய்யுளாய். சாமி, 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று என்னும் மா கதை, பெரிய கதையை இன்தமிழ் செய்யுளாய், அந்த வரலாறுகளை இனிய தமிழால் பாடல்களாய் எழுதப் போகிறேன் சாமி. நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட, இந்த நூலை நன்றாக எழுதி மேன்மை அடைய செய்வதற்காக தடக்கை ஐந்துடை.